நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, காமராஜர் ரேர் அண்ட் எரர் coin பற்றி பார்க்க போகிறோங்க. நாம் இதுக்கு முன்னால் பார்த்துருக்குறோம். ரேர் காயின் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் நீங்கள் உங்கள்கிட்ட காட்டினதில்லை. இப்போ தான் என் கைக்கு வந்தது. அந்த ரேரோடு சேர்ந்து எரரும் இருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேங்கிறது நல்லா புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நம்ம ஐயா காமராஜர் நாணயம் பற்றி பார்த்தோம்னா, இது வந்து ரவுண்டாக இருக்குங்க. அதாவது வட்ட வடிவத்தில் இருக்கும். அந்த வட்டத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கோடுகளாக வெட்டி வெட்டி வச்ச மாதிரி சுற்றி இருக்கும். வலது பக்கத்தில் இந்தியான்னு இங்கிலீஷ்லேயும், இடது பக்கம் ஹிந்திலேயும் இருக்கும். நடுவில் அவருடைய திருவுருவ படம் பொறிக்கப்பட்டிருக்கும். கீழே பார்த்திங்கன்னா, அவர் படத்துக்கு கீழே பார்த்திங்கன்னா 1903 அவர் பிறந்த வருஷமும், 1975ன்னு அவருடைய இறந்த வருஷமும் போட்டிருப்பாங்க. அதுக்கு கீழே மின்ட்டு மார்க் இருக்கும். இது அடித்த வருஷம்னு பார்த்தோம்னா 2004ங்க. காப்பர் நிக்கலால் ஆன இந்த நாணயம் 9 கிராம் எடை உள்ளது. 23 மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதுங்க. இதில் நாம் பார்க்க போகிறது என்னென்னா, இது இயற்கையாகவே வந்து செக்யூரிட்டி எட்ஜில் அடிச்சிருப்பாங்க ரெண்டு நாணயமுமே. ஆனால் ஹைதராபாத், மும்பை அப்படின்னு ரெண்டு இடங்களில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் ஹைதராபாத் வந்து ஸ்கேர் காயினில் வரும். மும்பை வந்து ரேர் நாணயங்க. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த ரேர் நாணயத்தை பற்றி பேசும்போது அதையும் நாம் பேசி தான் ஆகணும். ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய இந்த நாணயத்தில் ரீடட் எட்ஜில் அடிச்சிருக்காங்க. மும்பையில் இருக்கக்கூடிய இந்த நாணயம் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயம் வந்து பார்த்திங்கன்னா ரேர் நாணயம்னு சொல்லியிருக்கேன். இதுதான் அந்த நாணயம்.
இதுதான் இந்த ரேர் நாணயம். இதில் வந்து இன்னொரு எரரும் இருக்குது. எப்படி அந்த எரர் இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா பாருங்கள், 75% காப்பரும் 25% நிக்கலும் இதில் மெட்டல் கலப்படம். ஆனால் இது வந்து நார்மல் மெட்டல் கலப்படம். இது வந்து கொஞ்சம் அதிகமாக மெட்டல் கலக்கப்பட்டிருக்கு. ரெண்டாவது பார்த்திங்கன்னா இது வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி அடிச்சிருக்கிறாங்க பாருங்களேன், ஆப்சன்டர் எரர் மாதிரி. இதில் மூணாவது எரர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக 9 கிராம் இருக்க வேண்டிய எடை இதில் வந்து 10 கிராம் இருக்குது. 10 கிராம் எடையுள்ள இந்த மும்பை மின்ட் நாணயம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செம்ம ரேராக இருக்குதுங்க. ஒன்று ஆப்சன்டர் எரர், இன்னொன்று மெட்டல் அதிகம் கலக்கப்பட்ட எரர், இன்னொன்று எடை. இந்த ரேர் அண்ட் எரர் இந்த நாணயம், சரிங்களா? இது வந்து ஹைதராபாத்தில் அடிக்கப்பட்ட நார்மல் நாணயம். நாம் இந்த நாணயங்களோட விலையை பார்க்குறதுக்கு முன்னால் லால் பகதூர் சாஸ்திரி நாணயம் பற்றி பார்த்துருவோமா? 21.12 அப்படிங்கிற சீரீஸில் அடிக்கப்பட்ட லால் பகதூர் சாஸ்திரி பர்த் செஞ்சுரி நாணயங்க இது. 1904 அவர் பிறந்தார். 2004 அவருக்கு நாணயம் அடிக்கப்பட்டது. அதாவது அவருக்கு 100 வருஷம் கடந்ததை மையமாக வச்சு இந்த நாணயம் அடிச்சிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 9 gram nickel process, nickel sorry copper நிக்கலால் ஆனது. 23 மில்லிமீட்டர் விட்டம் கொண்டதுங்க. ரவுண்டு ஷேப்புங்க. 9 கிராம் எடை உள்ளதுங்க இது. இந்த நாணயம் வந்து எஃப்எஸ்எஸ் ஸ்டீல்லையும் அடிச்சிருக்கிறாங்க. அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்குறோம், அதனால் அது நமக்கு வேணாம். இது வந்து ரேர் நாணயமெல்லாம் இல்லைங்க, சிங்கிள் மின்ட்டு தான், சிங்கிள் மின்ட் நாணயம் தான். ஆனால் ரேர் இல்லை. நிறைய நாணயங்கள் தாராளமாக மக்கள் புழக்கத்தில் இருக்குது. இது ரேர் இல்லைனாலும் ஸ்கேர் நாணயங்க, சரிங்களா? இதனுடைய வடிவம் பார்த்தோம்னா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். நடுவில் அவருடைய உருவம் பொறிக்கப்பட்டிருக்கும்.
லால் பகதூர் சாஸ்திரி பர்த் செஞ்சுரி 1904 இன்ட்டு 2004 அப்படின்னு இந்த வலது பக்கம் இங்கிலீஷ்லேயும் இடது பக்கம் ஹிந்திலையும் கொடுத்துருப்பாங்க, அடிச்சிருப்பாங்க. அப்படியே இன்னொரு பக்கம் திருப்பி பார்த்தோம்னா அதே ரவுண்டு ஷேப் தான். இந்தியாங்கிற வார்த்தை வலது பக்கமும், இந்தியாங்கிற இங்கிலீஷ் வார்த்தை வலது பக்கமும், ஹிந்தியில் இடது பக்கமும் இருக்கும். அதே மாதிரி ருப்பீஸுங்கிறது வலது பக்கமும், வலது பக்கம் இங்கிலீஷ்லேயும் இடது பக்கம் ஹிந்திலையும் இருக்கும். நடுவில் பார்த்திங்கன்னா அசோக சின்னம் இருக்கும். அந்த அசோக சின்னத்துக்கு கீழே சத்தியமேவ ஜெயந்தேன்னு இருக்கும். அதுக்கும் கீழே பார்த்தோம்னா 5ங்கிற டினாமினேஷன் நம்பர் இருக்கும். சரிங்களா? இது வந்து செக்யூரிட்டி எட்ஜில் இருக்கும். ஸ்கேர்னு சொல்லியிருக்கோம். இது ஸ்கேரில் என்ன விலை போகும்னா 100 ரூபாயிலேருந்து, அதாவது யூஸ்டு காயினாக இருந்தால் 100 ரூபாயும், யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 150 ரூபாயும் போகும். இது இருந்ததுன்னா பார்த்து பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து ரீடட் எட்ஜில் வந்திருக்கு. அந்த நாணயங்கள் வந்து ரொம்ப ரேரான நாணயங்கள். அது இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்க, நம்ம ஐயா காமராஜர் நாணயத்தோட விலையை பற்றி பார்த்துருவோமா? ஹைதராபாத்தில் அடிக்கப்பட்ட இந்த நாணயம் பார்த்திங்கன்னா யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால், இது யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால், அதாவது புத்தம் புது காயினாக இருந்தால் இதனுடைய விலை 200 ரூபான்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போ சமீப காலமாக இந்த நாணயங்கள்லாம் வந்து நிறைய வந்துட்டு இருக்கிறதுனால இதுக்கு விலை கொஞ்சம் குறைஞ்சிருக்கிற மாதிரி தெரியுது. யூஸ்டு காயினாக இருந்தால் 100 ரூபாயும், யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 200 ரூபாயும் இது விலை போகுங்க. இந்த ரீடட் எட்ஜ் சேர்ந்ததுன்னா அதே யூஸ்டு காயினாக இருந்தால் 200 ரூபாயும், யுஎன்சி கண்டிஷனில் இருந்தால் 400 ரூபாயும் போகுங்க. அதனால் அந்த மாதிரி நாணயங்களை பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து இது நாம் பார்த்தோம்னா இது வந்து இயற்கையாகவே ரேர் காயின் தானேங்க. அதனால் இதனுடைய எரர்லாம் சேர்ந்தால் ரேர் காயினுக்கு மட்டும் ஒரு யூஸ்டு, அதாவது புத்தம் புது கண்டிஷனில் இருந்தால் 600 ரூபாய்க்கு போகுங்க. இந்த எரரும் சேர்ந்து இருக்கிறதுனால இது கண்டிஷனாக இது ஏன் காயின்னு நான் வச்ச விலை. இது வந்து இந்த எரரோடு சேர்த்து நான் 1000 ரூபாய் விலை வச்சுருக்கேங்க. சரிங்களா? எரர் அண்ட் ரேர் இது சேர்ந்ததுனால இதனுடைய விலை இது. சரிங்களா? இவ்வளோ நேரம் நம்ம ஐயா காமராஜர் பற்றியும் லால் பகதூர் சாஸ்திரி பற்றியும் பார்த்தோம். நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலையும் சொல்கிறது இதுதான். தயவு செஞ்சு போடுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரியும். ரெண்டாவது, நீங்கள் சரியான நாணயங்களை வாட்ஸ்அப்பில் போடுவீங்க. அந்த மாதிரி தேர்ந்தெடுத்து போடுங்க. சரிங்களா? ரேர் நாணயங்கள், எரர் நாணயங்கள், ஓஎம்எஸ் நாணயங்கள் இது இருந்தால் மட்டும் போடுங்க. சரிங்களா? சரிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.